Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வலு, வளாநிலை, வலு அமைதி. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து புக்கு இயல் நாலுல இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் அதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டென்த்து புக்கு இயல் நாலுல இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வலு அமைதி இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வகை இருக்கும். அது எல்லாமே ஒவ்வொன்றும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, வலு வலு அப்படின்னா என்ன அப்படின்னா இலக்கண பிழையுடன் இருக்கும். ஓகேங்களா? இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண முறை இல்லாமல் பேசுறதும் எழுதுறதும் பார்த்தீங்க அப்படின்னா வலு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் வந்தது, நாளை வந்தேன், இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் வந்தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்தது அப்படின்னு வந்திருக்கா. ஸோ நாளை வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும், நாளை வந்தேன் அப்படின்னு முன்னாடியே சொல்றது. இந்த மாதிரி இலக்கண முறை இல்லாமல் பேசுறதும் எழுதுறதும் பார்த்தீங்க அப்படின்னா வலு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுவே வளாநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா இலக்கண முறையுடன் பேசுவதும் எழுதுவதும் பார்த்தீங்க அப்படின்னா வளாநிலை. ஓகேங்களா? இலக்கண முறையுடன். கண்ணகி உண்டாள், நேற்று வந்தேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இலக்கண முறையுடன் பேசுவதும் எழுதுவதும் பார்த்தீங்க அப்படின்னா வளாநிலை. ஓகேங்களா? வலு அமைதி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓகேங்களா, வலு அமைதி அப்படின்னா இலக்கண முறை இல்லாம தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிழையுடன் தான் இருக்கும். ஆனால் ஒரு சில காரணம் கருதி இலக்கண ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் பார்த்தீங்க அப்படின்னா வலு அமைதி. ஓகேங்களா? இலக்கண முறைப்படி இருக்காது. ஓகேங்களா? ஆனால் இலக்கண ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா பார்த்தீங்க அப்படின்னா வலு அமைதி. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வகை இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த அஞ்சையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா திணை, பால், இடம், காலம், மரபு, இந்த மாதிரி ஐந்து வகைப்படும். ஓகேங்களா? ஸோ திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதின்னு ஐந்து வகைப்படும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம் பாருங்க.
திணை வலுவமைதி. ஓகேங்களா? ஸோ திணை அப்படின்னா என்ன? இரண்டு திணை இருக்கு இல்லையா, உயர்திணை அக்ரிணை. அதை வந்து மாற்றி வந்து நம்ம உபயோகப்படுத்துறது தான். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா என் அம்மை வந்தால் அப்படின்னு நம்ம பசுவை சொல்கிறோம் இல்லையா? ஸோ பசு பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிணை, வந்ததுன்னு தான் சொல்லணும். ஆனால் அதை பார்த்தீங்க அப்படின்னா என் அம்மை வந்தால் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திணை வலுவமைதி. ஓகேங்களா? என் அம்மை வந்தால், இது வந்து உயர்திணை, அந்த பசுவை சொல்றதால அது வந்து அக்ரிணை. ஆனாலும் ஒரு சில காரணம் கருதி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஏற்றுக்குவாங்க. அதனால தான் இதை வந்து திணை வலுவமைதி. ஸோ உயர்திணையும் அக்ரிணையும் பார்த்தீங்க அப்படின்னா மாறி வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் வலுவமைதி. இது பார்த்தீங்க அப்படின்னா பால்னா என்ன, ஆண் பால் பெண் பால் இந்த மாதிரிலாம் வருது இல்லையா, அதில் மாறி இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து குழந்தைங்க பொன் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து வாடா ராசா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது வந்து பசங்களை தான் சொல்லணும். ஆனால் பெண் குழந்தைகளையும் நம்ம அப்படி சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வலுவமைதியில தான் வரும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, வாடா ராசா இல்லைன்னா கண்ணா இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? ஸோ பெண் குழந்தைகளை சொல்கிறதால இது வந்து பால் வலுவமைதி. ஓகேங்களா? ஸோ பால் என்ன, இந்த இடத்துல ஆண் பால் பெண் பால் மாறி இருக்கு இல்லையா? ஸோ அதனால இது வந்து பால் வலுவமைதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இட வலுவமைதி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இடம்னா என்ன, மூவிடம் வருது இல்லையா, தன்மை முன்னிலை படர்க்கைன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா மாறி வரும். பாருங்க, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். ஸோ மா இந்த மாறன் அப்படின்னா என்ன, அவரே சொல்லிக்கிறாரு, அவர் நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். அப்போ எப்படி சொல்றாரு, தன்மை இடத்துல வர வேண்டியதா ஒரு படர்க்கை இடத்துல சொல்றாரு. ஆனாலும் அது வந்து தப்பு இல்லை. ஓகேங்களா? அதனாலதான் அது இட வலுவமைதி. ஸோ இடம் மாறி இருந்தாலும் வலுவமைதி. ஓகேங்களா? ஸோ இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கால வலுவமைதி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வருவார் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ நாளை அப்படின்னாலே எதிர்காலம். ஸோ வருவார் அப்படின்னு வரணும். இந்த இடத்துல வருகிறார் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து கால வலுவமைதி. ஓகேங்களா? அப்போ குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல காலம் பார்த்தீங்க அப்படின்னா மாறி இருக்கு. ஸோ கால வலுவமைதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மரபு வலுவமைதி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மரபு பிழையோட இருக்கும். ஓகேங்களா? ஸோ மரபு வலுவமைதின்னு என்ன பாருங்க, மரபு பிழையோட இருக்கும். கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாரதியார் பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ குயில் பார்த்தீங்க அப்படின்னா கூவும். ஓகேங்களா? ஸோ குயில் கூவும் அப்படிங்கிறது தான் கரெக்டு. இந்த இடத்துல கத்தும் அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ கத்தும் குயிலோசை அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மரபு பிழை வர்றதால இது பார்த்தீங்க அப்படின்னா மரபு வலுவமைதி. ஓகேங்களா? ஸோ எதில் வந்து அந்த பிழை வருதோ அதை தான் நம்ம அந்த வலுவமைதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் ஓகேங்களா, ஸோ இலக்கணம் முறை இல்லாமல் தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு சில காரணங்களுக்காக அதை வந்து ஏற்றுக்குவாங்க. ஓகேங்களா? அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வலுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ திணை வலுவமைதி அப்படின்னா திணை அக்ரிணை உயர்திணையில மாறி வரும். பால் வலுவமைதி அப்படின்னா ஆண் பால் பெண் பால் இந்த மாதிரி அதுல மாறி வரும். அதுக்கப்புறம் இட வலுவமைதி அப்படின்னா இடம், மூன்று இடம் இருக்கு இல்லையா? ஸோ தன்மை முன்னிலை படர்க்கை அதுல மாறி வரும். கால வலுவமைதி அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இதுல மாறி வரும். ஓகேங்களா? மரபு வலுவமைதி அப்படின்னா மரபு பிழை வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வலுவமைதி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இருக்கு இல்லையா? ஸோ கத்துங்குயில, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடைசியாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வலுவமைதி. ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் டெலிகிராம் சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கிளாஸை நல்லா கவனிச்சதுக்கு அப்புறம் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், இன்னுமே நல்லா மனசில் பதியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது T N P S C எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.